வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக போகிறோன்னு சொன்னால் நம்மளுடைய முதல் சாய்ஸ் ஏதாவது ஒரு முஸ்லீம் கண்ட்ரியாக தான் இருக்கும். அதில் துபாய் இல்லை கத்தார், இதுக்கு தான் நம்ம முதல்ல முக்கியத்துவம் கொடுப்போம். இதில் கத்தாருக்கு வேலைக்கு போகணும்னு பல பேரோட கனவாக இருக்கும். ஏன்னா இங்கே தான் சம்பளம் ரொம்ப அதிகமாக தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கத்தாரில் வேலை பார்க்குறவங்க அதிகமான இந்தியர்கள் தான். சரி வாங்க கத்தாரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார நாடு, அது ஏன் சிறிய நாடாக இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். அதனால தான் அது பணக்கார நாடாக இருக்குது. இங்கே மக்கள் தொகை ரொம்ப கம்மிங்க. அதனால தான் இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு அதிகமான சம்பளம் தராங்க. இந்திய மதிப்பின்படி ஒரு ஆளுக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அதனால தான் கத்தார் ஒரு பணக்கார நாடு. சண்டைகள் சச்சரவுகள் எதுவுமே கிடையாதுங்க. கத்தார் நாட்டில் மன்னர் ஆட்சி தான். தலைமுறை தலைமுறையாக அவங்க வம்சாவளியை சேர்ந்தவங்க தான் இங்கே ஆட்சி செஞ்சுட்டு வருவாங்க. கத்தார் பூமியோட தரையிலிருந்து இருபத்தெட்டு மீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்கு. இது ரொம்பவே பாதுகாப்பான ஊருங்க. இங்கே அந்த அளவுக்கு மழை பெய்யாதுங்க. கத்தாரோட தலைநகரம் தோகா. இங்கே தான் ஐம்பது சதவீத மக்கள் வசிச்சுட்டு வராங்க. அதுலேயும் வெளியூர்லேருந்து இங்கே தங்கி வேலை பார்க்குறவங்க தான் இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்காங்க. கத்தாருக்கு நினச்ச உடனே அங்கே வேலைக்கெல்லாம் போக முடியாதுங்க. அந்த நாடே நம்மளை வேலைக்காக கூப்பிட்டாதான் அந்த ஊருக்கு நம்மளால் போக முடியும். இங்கு பெண்களை விட ஆண்கள் தாங்க அதிகம். அதனால தான் ஒரு பெண்ணுக்கு ரெண்டு ஆண்கள் இருக்காங்க. ஆண்கள் எல்லாம் வெள்ளை கலர்லேயும் பெண்கள் எல்லாம் கருப்பு கலர்லேயும் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் பெண்கள் இங்கே முகத்தை மூடணும்னு அவசியம் இல்லைங்க. இங்கே பெட்ரோல் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. இதனால தான் கத்தார் நாட்டில் நல்ல வருமானம் கிடைக்குதுங்க. கத்தார் சிட்டிசன்ஷிப் வாங்குறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. நீங்கள் அங்கேயே பிறந்து வளர்ந்து அங்கேயே இருந்தால் மட்டும்தான் கத்தார் சிட்டிசன்ஷிப் கொடுப்பாங்க. நூறு சதவீத மக்கள் தொகையில் இருபது சதவீத மக்களுக்கு தான் கத்தார் சிட்டிசன்ஷிப் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கத்தார் சிட்டிசன்ஷிப் இருக்கிறவங்க தான் ரொம்ப பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே தான் நம்ம வேலை பார்க்க முடியும். அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அவங்களோட முதன்மையான தொழிலை பெட்ரோல் நிறுவனங்கள் தான். கத்தாரில் இருக்கிற எந்த ஒரு பொருளும் அங்கேயே தயாரிக்கப்படுற பொருள் கிடையாதுங்க. எல்லாமே ஐரோப்பா நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்படுற பொருள் தாங்க. அங்கே அந்த அளவுக்கு சினிமா பிரபலங்கள் கிடையாதுங்க. மற்ற நாட்டு நடிகை நடிகைகள் தான் அங்கே ரொம்பவே ஃபேமஸாக இருப்பாங்க. இந்தியர்கள் அதிகமாக இருக்கிறதுனால ஹிந்தி படங்கள் தான் அங்கே இருக்கிற சினிமா தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவாங்க. கத்தார் தலைநகர் தோகாவில் அரசு கடற்கரைன்னு எதுவுமே கிடையாதுங்க. அங்கே கடற்கரைக்கு போகணும்னா பணம் நிறைய செலவு பண்ணணும். இதனாலேயே கத்தார் நாட்டுக்கு நிறைய வருமானம் கிடைக்குதுங்க. கத்தாரில் வெள்ளி சனி தாங்க வாரத்தோட கடைசி நாட்களாக இருக்கும். ஏன்னா கத்தாரில் வெள்ளிக்கிழமை தான் எல்லாரும் தொழுக போவாங்க. இதனால எல்லா கடையும் அடித்து அன்னைக்கு லீவ் விட்டுருவாங்க. கத்தாரில் நல்ல தண்ணி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. அங்கே இருக்கிற கடைகளில் கூல்ட்ரிங்க்ஸை விட தண்ணியோட ரேட்டு தாங்க ரொம்பவே அதிகமாக இருக்கும். கத்தாரில் கடல் நீரை குடிநீராக்கி குடிச்சிட்டு வராங்க. அங்கே பெட்ரோலோட விலை ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. ஒரு லிட்டரு பெட்ரோல் இருபத்தி மூணு ரூபாய் தாங்க. அதனால இஷ்டத்துக்கு வாகனத்தில் பெட்ரோலை போட்டுக்கிட்டு சுற்றுவாங்க. இதனால அங்கே பொல்யூஷன் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. கத்தாரில் அரசு பஸ் வசதி ரொம்பவே கம்மி தாங்க.
ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை தாங்க அங்கே அரசு பஸ்ஸு வரும். அப்படியே வந்தாலும் இடம் பிடிக்கணும்னா முன்னாடியே ரிசர்வேஷன் பண்ணி வைக்கணுங்க. இல்லைன்னா சொந்தமாக காரு வச்சுக்கணும். அப்படியும் இல்லைன்னா டாக்ஸியில் தாங்க போகணும். கத்தாரில் இருக்கிற எந்த ரோடுமே நேராக இருக்காதுங்க. எல்லாமே பார்க்க ரவுண்டான மாதிரி தாங்க இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான வேர்ல்டு கப் ஃபுட்பால் மேட்ச் அங்கே தாங்க நடக்க போகுது. அதனால் இதுக்கான ஏற்பாடுகள் இப்போவே தொடங்கி நடந்துட்டு வருதுங்க. கத்தாரில் பொழுதுபோக்குனா ஒட்டக ரேஸ் தாங்க. இதை அரசை எடுத்து நடத்தி பல கோடி வருமானத்தை இதன் மூலிமா பார்க்குறாங்க. கத்தாரை பற்றி நாங்கள் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.